HP Smart Tank 210, 520, 540, 580 முதல் 590 மற்றும் 5100 பிரிண்டர் சீரிஸ் மூலம் எப்படி அறிக்கைகளை அச்சிடுவது? உங்கள் பிரிண்டரில் உள்ள பொத்தான்களின் கலவையை அழுத்துவதன் மூலம் உங்கள் அச்சுப்பொறி மற்றும் அதன் நிலை குறித்த முக்கியமான தகவல்களைக் கொண்ட பல்வேறு அறிக்கைகளை அச்சிடலாம். இந்த வீடியோவில் உள்ள எந்த அறிக்கையையும் அச்சிடுவதற்கு முன் உங்கள் பிரிண்டர் இயக்கப்பட்டிருப்பதையும் தயாரான நிலையில் இருப்பதையும் உறுதி செய்யவும். தகவல்கள் அறிக்கையை அச்சிடுதல். இணைப்பு முறை, Wi-Fi Direct பெயர் மற்றும் கடவுச்சொல் மற்றும் உங்கள் பிரிண்டரின் தற்போதைய பிழை நிலை போன்ற முக்கியமான பிரிண்டர் தகவல்களின் சுருக்கத்தை தகவல்கள் அறிக்கை வழங்குகிறது. தகவல்கள் அறிக்கை வயர்லெஸ் மாடல்களுக்கு மட்டுமே கிடைக்கும். பிரிண்டர் கட்டுப்பாட்டு பலகத்தில் தகவல்கள் பொத்தானை அழுத்தவும். தகவல்கள் அறிக்கை அச்சிடப்படும். பிரிண்டர் நிலை அறிக்கையை அச்சிடுதல். பிரிண்டர் சீரியல் எண், மதிப்பிடப்பட்ட மை அளவுகள், பிரிண்டர் பயன்பாடு, இணைப்பு நிலை மற்றும் ஸ்கேன் அமைப்புகள் ஆகியவற்றை கண்டறிய பிரிண்டர் நிலை அறிக்கையை அச்சிடவும். USB மட்டும் கொண்ட மாடல் பிரிண்டர்களுக்கு கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை ரெஸ்யூம் பொத்தானை 3 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு ரெஸ்யூம் பொத்தானை மீண்டும் அழுத்தவும். பிரிண்டர் நிலை அறிக்கை அச்சிடப்படும். வயர்லெஸ் மாடல் பிரிண்டர்களுக்கு கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு ரெஸ்யூம் பொத்தானை அழுத்தவும். பிரிண்டர் நிலை அறிக்கை அச்சிடப்படும். நெட்வொர்க் உள்ளமைவு பக்கத்தை அச்சிடுதல். நெட்வொர்க் நிலை மற்றும் பிரிண்டர் IP முகவரி போன்ற முக்கியமான நெட்வொர்க் அமைப்புகளை கண்டறிய நெட்வொர்க் உள்ளமைவு பக்கத்தை அச்சிடவும். நெட்வொர்க் உள்ளமைவு பக்கம் வயர்லெஸ் மாடல்களுக்கு மட்டுமே கிடைக்கும். கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு தகவல்கள் பொத்தானையும் ரெஸ்யூம் பொத்தானையும் ஒரே நேரத்தில் அழுத்தவும். நெட்வொர்க் உள்ளமைவு பக்கம் அச்சிடப்படும். Wi-Fi விரைவு தொடக்க வழிகாட்டியை அச்சிடுதல். Wi-Fi இணைப்பை அமைப்பதற்கான வழிமுறைகளை கண்டறிய Wi-Fi விரைவு தொடக்க வழிகாட்டியை அச்சிடவும். Wi-Fi விரைவு தொடக்க வழிகாட்டி வயர்லெஸ் மாடல்களுக்கு மட்டுமே கிடைக்கும். கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு தகவல்கள் பொத்தானை அழுத்தவும். Wi-Fi விரைவு தொடக்க வழிகாட்டி அச்சிடப்படும்.
Wi-Fi Direct பக்கத்தை அச்சிடுதல். Wi-Fi Direct அமைப்பதற்கு பயன்படுத்துவதற்குமான வழிமுறைகளைக் கண்டறிய Wi-Fi Direct பக்கத்தை அச்சிடவும். Wi-Fi Direct பக்கம் வயர்லெஸ் மாடல்களுக்கு மட்டுமே கிடைக்கும். கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு தகவல்கள் பொத்தானையும் ரத்து செய் பொத்தானையும் ஒரே நேரத்தில் அழுத்தவும். Wi-Fi Direct பக்கம் அச்சிடப்படும். வலைச் சேவைகள் அறிக்கையை அச்சிடுதல். வலைச் சேவைகளை இயக்குவதற்கும் அமைப்பதற்கும் மற்றும் இணைப்புச் சிக்கல்களை சரிசெய்வதற்குமான வழிமுறைகளைக் கண்டறிய வலைச் சேவைகள் அறிக்கையை அச்சிடவும். வலைச் சேவைகள் அறிக்கை வயர்லெஸ் மாடல்களுக்கு மட்டுமே கிடைக்கும். கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு ரெஸ்யூம் பொத்தானையும் ரத்து செய் பொத்தானையும் ஒரே நேரத்தில் அழுத்தவும். வலைச் சேவைகள் அறிக்கை அச்சிடப்படும். அச்சுத்தர பகுப்பாய்வு பக்கத்தை அச்சிடுதல். பிரிண்ட்ஹெட்டை சுத்தம் செய்வது அல்லது சீரமைப்பது அவசியமா என்பதை சரிபார்க்க அச்சுத்தர பகுப்பாய்வு பக்கத்தை அச்சிடவும். USB மட்டும் கொண்ட மாடல் பிரிண்டர்களுக்கு கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை ரெஸ்யூம் பொத்தானை 3 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு ரத்து செய் பொத்தானை 3 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். அச்சுத்தர பகுப்பாய்வு பக்கம் அச்சிடப்படும். வயர்லெஸ் மாடல் பிரிண்டர்களுக்கு கட்டுப்பாட்டு பலகத்தில் பொத்தான்கள் ஒளிரும் வரை தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். பிறகு வண்ணத்தை நகலெடு என்னும் பொத்தானை 3 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். குறிப்பு: 210 சீரிஸ் பிரிண்டர்களுக்கு தகவல்கள் பொத்தானை 5 வினாடிகள் அழுத்தி பிறகு ரத்து செய் பொத்தானை 3 வினாடிகளுக்கு அழுத்துவதன் மூலம் இந்த அறிக்கையை அச்சிடலாம். அச்சுத்தர பகுப்பாய்வு பக்கம் அச்சிடப்படும். எங்கள் HP Support YouTube சேனலில் மேலும் பயனுள்ள வீடியோக்களை கண்டறியவும்.